கடந்த 2 கல்வியாண்டுகளாக பல்கலைக்கழக ஒதுக்கீட்டு ஆணைக்குழு பல்கலைக்கழகங்களுக்கு மாணவர்களை அனுமதித்துள்ளது. எஞ்சிய வெற்றிடங்கள் காரணமாக மாணவர்களை மீண்டும் சேர்த்துக்கொள்ள நடவடிக்கை எடுக்காத நிலையில் இந்த 2 கல்வியாண்டுகளில் மாத்திரம் 2941 பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழக அனுமதியை இழந்துள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக 2020-2021 கல்வியாண்டில் 1857 மாணவர்களும் 2021-2022 கல்வியாண்டில் 1084 மாணவர்களும் பல்கலைக்கழக அனுமதியை இழந்துள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தொடர்பான 2023ஆம் ஆண்டுக்கான சமீபத்திய கணக்காய்வு அறிக்கைகளின் கணக்காய்வு அவதானிப்புகள் தெரிவிக்கின்றன. இதனிடையே அந்தந்த கல்வி ஆண்டுகளில் ஏற்பட்ட வெற்றிடங்களுக்கு மாணவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தும் அந்த மாணவர்கள் சேர்க்கையை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் மேற்படி வெற்றிடங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் பதில் கணக்கு தணிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெற்றிடங்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டு மாணவர்கள் பல்கலைக்கழகத்திற்குள் நுழைவதற்கான அதிகபட்ச வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய தணிக்கை அலுவலகம் அறிவித்துள்ளது.